வெற்றி வாழ்வு வாழ வாழ்க்கையில தெரிந்து கொள்ள வேண்டியது நம்மை பற்றி பிறர் என்ன நினைக்கிறார்கள், பேசுகிறார்கள். நாம் பிறந்தது முதல் இறப்பது வரை சமூகத்தில் இருக்கும் மனிதர்களுக்கு, அது குடும்பத்தில் உள்ளவர்களாக இருந்தாலும் சரி, பிறராக இருந்தாலும் சரி, நம்மை பற்றியுள்ள ஒரு மதிப்பீடு பிறருக்கு நாம் வாழ்ந்து கொண்டே உருவாக்குகிறோம். நம் நடை, உடை, பாவனை, பேச்சு முதலியவைகளை வைத்து பிறருடைய மனதில் நம்மை பற்றியுள்ள கருத்துக்களை உருவாக்குகிறோம். நாம் பலருடன் பழகாவிட்டாலும் மதிப்பீடு செய்யப்படுகிறோம், மதிப்பீட்டுக்குள் ஆக்கப்படுகிறோம். நமக்கு தெரிந்தவர்கள் சிலர், தெரியாதவர்கள் அநேகர். ஆனால் தெரிந்தவர்கள் மதிப்பீடு செய்வது நிச்சயம். ஆனால் தெரியாதவர்கள் நம்மை பார்த்தவர்கள்தான். அவர்கள் மனதிலும் நம்மை குறித்துள்ள மதிப்பீடு இருக்கும். அநேகர் பிறர் நம்மை பற்றி எந்த அளவு மதிப்பீடு செய்கிறார்கள் என்று நினைக்க மாட்டார்கள். நாம் இவ்வுலகில் வேறு ஒருவரும் இல்லாமல் தனியாக வாழ்ந்தால் இதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. நாம் என்ன செய்கிறோமோ அதுதான் வாழ்க்கை. ஆனால் சமூகத்தில் வாழும்போது பிறர் நம்மை பற்றி என்ன நினைக்கிறார்கள், என்ன பேசுகிறார்கள், என்ன மதிப்பீடு செய்கிறார்கள் என்று நினைத்து பார்த்தல் அவசியம். நல்ல பேரும் கெட்ட பேரும் நம் நடவடிக்கையை வைத்துதான் சமூகத்தில் நிர்ணயிக்கப்படுகிறது. பிறருடன் அன்பாக பழகி விரோதிகளை உருவாக்காமல் பேச்சு நல்லதனமாக அமைந்து பழக்கம் நல்ல விதமாக இருக்குமானால் பிறருக்கு நம்மேல் ஒரு நல்ல அபிப்பிராயம் ஏற்படும். இது நம் வாழ்வுக்கு வெற்றியாகவும் நன்மையாகவும் அமையும். ஏராளமான பேர் நமக்கு உதவி செய்ய வருவார்கள். நம்மை பற்றி பிறர் என்ன நினைப்பார்கள் என்று ஒரு மனிதன் யோசனை பண்ண ஆரம்பித்த உடனே இந்த நல்ல காரியம் அமுலுக்கு வரும்.